பார்த்தேன். எனக்கு தெரியும் நீங்களும் அதே மைண்ட் செட்ல தானே உட்காந்துருப்பீங்க. எதுவும் சொல்ல நம்ம சொல்லுவோம், வேணாம் வேணாம், அவனே கழுவி கழுவி ஊத்துறான் தானே இருந்தீங்க. என்ன யூஸ் பண்ண எதுல இருந்து ஜி? அந்த ரூபம் பம்ப் என்ன ஜி ஆச்சு? ஐயோ, அந்த கோபுரம் மட்டும் ஜி. ஐயோ ஜி, அதை யாருக்கு எடுத்து அனுப்பணும் ஜி? நேற்று ஒரு ரிவைஸ்ட் கொடுத்தான் பாருங்க ஜி. அது ரொம்ப அர்ஜென்டா ஜி, மறந்துட்டேன். கேக்குதா? ஹலோ, கேக்குதா ஜி? ஜி, அந்த சில்லி இருக்குல்ல ஜி, ரூபம் பம்ப், சில்லி சில்லி ரூபம் பம்ப். ஆ சில்லி ஜி, ரூபம் பம்ப் சான் ஆண்டியாகோ.
இந்த சப்வே கிளியராக இருக்குது, தண்ணி இல்லை. அடுத்த சப்வே என்ன கண்டிஷன் இருக்குன்னு பார்ப்போம். 2 நாளாக மழை பெய்யுது.
அது பார்க்கல. அது யாரெல்லாம் பண்ண முடியாது ஜி, ரோஸை தான். அவன் கோப்பை காட்டு தான் பண்ணணும்.
இன்றைக்கி நிறைய பேர் ஆஃபீஸ் வேலை போல இருக்குது.
கோட் பண்ணுங்கன்னு சொன்னேன்ல.
ட்ரெயின் கூட்டம் ரொம்ப இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது.
நீங்க போய் பார்த்து சொல்லுங்க. அவன் ஏதோ டைமென்ஷன் மாறி இருக்குன்னு அப்டேட் பண்ணான் பார்த்தீங்களா?
எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்தாங்க போல இருக்குது. எனக்கு தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்கல.
அந்த சில்லி பீஸை கொஞ்சம் டிலே பண்ணியிருக்கானுங்க. ஸ்டில் அதுவும் ஓஓஜி தான்.
நாளைக்கு பார்ப்போம், ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுத்துக்க முடியுமா, லீவ் எடுத்துக்கலாமா?
அதை நான் யாருக்கு அனுப்பிச்சு, நேற்று நைட்டே எனக்கு மெசேஜ் போட்டான். எனக்கு நான் நாளைக்கு கோட் பண்ண ரொம்ப அர்ஜென்ட்டு, நாளைக்கு பண்ணு. இன்னைக்கே பிக் பண்ண சொன்னான். இன்னைக்கு பிக் பண்ணி கனெக்ட் பண்ணிட்டு கிறிஸ்மஸ் வரமே ஏதோ டிக்ளைன் கொடுத்துருந்தான் அவன். ஐயோ, இன்னும் ரேட்டு வரலன்னு சொல்லி சமாளிச்சு விட்ருங்க. விஜயகுமாருக்கு இந்த ரேட்டா எடுத்து கொடுங்க. யாரு ரொம்ப அர்ஜென்ட்டா? இல்ல இல்ல, பண்ண முடியாதுன்னு சொல்லாதீங்க. பண்ண முடியாதுன்னு என்ன கேரியர் சொல்லல, உங்களை நான் கோட் பண்ணல. ஆ.
இந்த சப்வேயும் வண்டி போகுது. இதுவே நம்ம ஃபஸ்ட் மணி 6:30 6:45 தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மணி இருட்டாக இருக்குது பார்த்தீங்களா, மழையினால.
சரி, நான் அவர்கிட்ட பேசிட்டு.
நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கும்.
இன்னும் பார்ப்போம். ஃப்ளைட்டு பறக்கல. ஐயோ ஐயோ, ஏன்னா டக்குன்னு குறைஞ்சிச்சு 15லேருந்து 4க்கு. Oh thank you. Hi everybody, like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஏரியா எதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே மழை பெய்யுதான்னு சொல்லுங்கள். எல்லாரும் வீட்டில் கார்த்திகை தீபம் ஏற்றி, எங்கள் வீட்டில் ஏற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏற்றி கைங்க.